ஜெய் பாலா. bala kadasham அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த சிவபுராணத்தோட இறுதி பகுதி இது. வந்து போத்து வீடியோ தான் இறுதி பகுதி, வாழ்வு இறுதி பகுதி அல்ல. அப்பனை நினச்சிட்டே இருக்கிறதே வாழ்வோட நோக்கமாக எல்லாருமே வச்சுக்கணும். என்ன நிலையிலையும் அப்பனை நினைத்தபடியே இருங்கள். என்ன நடந்தாலும் சிவபுராணத்தை படிக்க தவறாதீர்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திரும்ப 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 அதை கேட்கவோ படிக்கவோ செய்யுங்கள். அதற்கு முன் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும், எனக்கு இந்த திருவாசக தேனை கற்றுவித்த அனைத்து குருமார்களுக்கும், என்னுடைய முன்னோர்களுக்கும், என்னுள் இருந்து எனக்கு இந்த ஞானத்தை தந்து திரும்ப அப்பனை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அந்த சர்வேஸ்வரனுக்கும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரிக்கும் பொன்னான அவர்கள் பாதங்கள் தொட்டு அடியை நமஸ்காரம் பண்ணுகின்றேன். மறுபடியும் இந்த திருவாசகத்தை படிக்கும் வாய்ப்பு அடியனுக்கு கிடைத்தது. எத்தனை முறை படித்தாலும் தெவிட்டாத அமிர்தமாக இருப்பது திருவாசகம். அது உணர்வினால் மட்டுமே புரிய முடியும். மீண்டும் மீண்டும் அப்பகுதியை பார்ப்போமாக. அதற்கு முன் அப்பனின் பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அப்பனை பற்றி அவர் என்ன சொன்னார்? நீ என்னை விட்டுட்டு போயிட்ட, என்னால் ஓன அழ முடியல அப்படின்னு சொன்னார். அப்புறம் சொன்னாரு, போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார், மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே, கள்ள புல குரம்பை கட்டு அழிக்க வல்லானே, நல் இருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே, தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானே சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். மாற்றமாம் வையகத்தின், அது ஏற்கனவே பகவானை பத்தி அவர் சொல்லிட்டாரு. எத்தனை எத்தனை பிறவிகள், எத்தனை எத்தனை உலகங்கள் மாறினாலும் என்னையை, இந்த அடியேனை, இந்த சிறியேனை நீ வந்து உன்னுடைய சிந்தனையில என்னை வந்து கொண்டு வந்துட்ட, என்னையும் உன்னை பத்தி நினைக்க வச்சுட்ட. ம் அதைத்தான் அவர் திருப்பி சொல்றாரு. போட்டு போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். என்னது? யாருக்கு இந்த உணர்வு வாய்க்கும்? இப்படி அப்பனை பத்தி நினைக்கிறதுக்கு, பாடுறதுக்கு, அவனோட சிந்தனையிலேயே மூழ்கி இருக்கிறதுக்கு யாருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும்? இந்த பொய்யான உடம்பை மறக்க செய்து உண்மையை உணர வைத்தாய். உண்மைதான். ஏன்னா அந்த சரீரம் வந்து பொய், இந்த ஆன்மா அழிவில்லாது. அந்த ஆன்மா வந்து இறைவனை நினைக்க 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 இந்த உடலுக்குத்தான் மதிப்பு அதிகம். ஆன்மா அழிவில்லாத ஆன்மா கண்ணுக்கு தெரியாது. அந்த ஆன்மா இறைவனை தேடி தேடி போனால் மட்டுமே ஆத்மார்த்தமாக, அதுதான் சொல்வார்கள், ஆத்மார்த்தமாக பக்தி செய்கிறேன். அவன் அப்பன் கேட்பது உன் கண்களில் வழியும் இரு கண்ணீர் துளிகள் மட்டும்தான் அப்பன் ஆத்மார்த்தமாக கேட்கின்றான். பால் பழம் எதுவும் கேட்கவில்லை. பக்தி என்பது அதுவே. இந்த பொய்யான உடம்பை மறக்கச் செய்து உன்னையே உணர வைத்தாய். மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. இந்த ஞானம் தெளிவு வந்துவிட்டால் இனி பிறவியே இருக்காது. இதை படிச்சிட்டோம், இதை தெரிஞ்சிட்டோம்னா இனிமே பிறவியே கிடையாது. அப்ப பார்த்துக்கோங்க திருவாசகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. கள்ள புலக்குரம்பை கட்டு அழிக்க வல்லானே. இந்த உடலான கட்டை அழிக்க வல்லவன் அவனே. இந்த உடலை அழிப்பதற்கு உரியவன் அவன். இந்த கட்டை வந்து அவிழ்த்து விடுவான். என்ன கட்டை? இந்த உடல்ல இருக்கிற அந்த மாயையை என்னும் கட்டை வந்து அழித்து விடுவான். வினைப்பிறவியே அழிப்பவன். அப்ப மாயையை அழிக்க மாட்டானா? நல் இருளில் நட்டம் பயின்று ஆடுநாதனே. இருண்ட இருட்டுல நடனம் ஆடுபவன். சுடுகாட்டுலதான் ஆடுவான்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி நட்ட நடும் இருளில் நடனம் ஆடுபவன். தில்லையுள் கூத்தோனே தென் பாண்டி நாட்டானே. பாண்டிய நாட்டை தலைவனாக கொண்டவன். அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று இந்த துன்பமாக இருக்கக்கூடிய இந்த பிறவியை மீண்டும் வரவிடாமல் தடுப்பவன், அடியோடு அகற்றுபவன் என் இறைவன், என் தலைவன். சொல்லற்கு அரியானே சொல்லி திருவடிக்கில். இதை வந்து சொல்ல முடியாதுப்பா, இதை உணரத்தான் முடியும். இதை படிப்பவனுக்கு உணர முடியும். உணர்வு கொண்டு படித்தால் ஒவ்வொரு அர்த்தத்துக்கும், இப்ப வார்த்தைக்கு வார்த்தைக்கு நம்ம அர்த்தம் பார்த்தோம்ல, சும்மா படிக்கிறதுக்கும் அந்த வார்த்தைக்கு வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சு படிக்கிறதுக்கு இப்படி உணர்வு பூர்வமாக எவன் படிக்கிறானோ அவனுக்கு அது புரியும். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். இந்த பாட்டோட பொருளை யாராலுமே சொல்ல முடியாது. ஒருவன் சொல்லிவிட்டால், ஒருவன் சொல்லியிருக்கான், யாரு? சிவபெருமானாலதான் சொல்ல முடியும், வேற யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா சிவபுராணம் வந்து படிப்பவர்களும் கேட்பவர்களும் சாட்சா சிவரூபம், சிவஸ்வரூபம்.
அடியேன் அருணா அல்ல, பார்க்குற நீங்க வந்து நீங்கள் அல்ல, சாட்சாத் சிவஸ்வரூபம், சாட்சாத் அப்பன் தான். கேட்கறதும் அவன் தான், படிப்பதும் அவன் தான், சொல்லுவதும் அவன் தான். செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ். அவன் சிவபுரத்துல நமக்கு இடம் கொடுப்பான். இந்த சிவபுராணத்தை படிச்சுட்டே இருந்தோம்னா, திரும்ப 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 அப்பனை பத்தி சொல்லிட்டு படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா, அவன் எங்க இருக்கான்? சிவபுரத்துல இருக்கான். அவனோட இடத்துல ஒரு இடம் நமக்கு கொடுப்பான். இது சத்தியமான உண்மை. பல்லோரும் ஏத்த பணிந்து எல்லாரும் படிக்கலாம். திருச்சிற்றம்பலம். மீண்டும் பஞ்சாட்சரம் நல்லபடியாக அப்பன் இந்த பகுதியை நிறைவு படுத்தியதற்கு கோடான கோடி நன்றிகள். அப்பனுடைய பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஜெய் பாலா. நன்றி, வணக்கம்.